இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சினிமா நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kodi படத்தை பற்றியும் kashmora படத்தை பற்றியும் தான். அதாவது இரண்டு படங்களுக்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே வந்து ஒரே நாளில், அதாவது தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு படங்களுக்கும் வந்து பெரிய போட்டி கூட நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிச்சா அப்படின்னு தெரியல. ஆனால் நம்மளுடைய Kodi படம் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக வந்து 15 கோடி வரைக்கும் சம்பாதிச்சு கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய kashmora 26 கோடி வரைக்கும் சம்பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடு boxoffice ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Kodi வந்து kashmora பின்னாடி தள்ளிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதே தொடர்ந்து நீங்க வந்து என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.